எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. பாமகவையும் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் நேற்று விக்கிரவாண்டி தொகுதியில காட்டமாக ஜெகத்ரட்சகன் அவர்கள் வந்து திட்டி தீர்த்திருக்கிறாரு. வன்னியர்களுக்கு திமுக தான் வந்து பாத்தீங்கன்னா பல நல்லதை பண்ணிட்டு இருக்கு, இப்பவும் பண்ணிட்டு இருக்கின்ற ஒரு மேடை பேச்ச ஜெகத்ரட்சகன் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு. அந்த விஷயத்த எனக்கு சொந்தம் ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து அனுப்பி இப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசுறாங்க, நீங்க கொஞ்சம் வந்து போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருந்தாங்க. அதை பார்த்த பின்னாடி நம்மளுக்கு மிகப்பெரிய கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா எழுந்திருக்கு. அந்த கேள்விகளை காணொலிகளா வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கு. அதற்கு முன்பாக ஜெகத்ரட்சகன் அவர்கள் பேசின அந்த காணொலியை வந்து பாத்தீங்கன்னா சில காட்சிகள் வந்து பார்த்துட்டு வந்துருங்க.
எனக்கு நினைச்சா வந்து கண்ணுல தண்ணி வருது. இடஒதுக்கீடு போராட்டம் இருபத்தி இருபத்தி மூன்று பேர் உயிர் தியாகம் செய்து விட்டார்கள். அந்த இருபத்தி மூணு பேர் இறந்து விட்டாங்க. எல்லாம் நம்ம ஊருக்காரங்க, எங்க சொந்தக்காரன் ரெண்டு பேர் அதுல. இருபத்தி மூணு பேர் இறந்து விட்டார்கள். அந்த குடும்பம் நிரபதியாக நிரபதியாக நிற்குது. அதாவது மகனை இழந்த தாய்மார்கள் கதறி எழுகிறார்கள், மனத மனைவிமார்கள் கதறி எழுகிறார்கள். அந்த குடும்பத்திற்கு ஒண்ணுமே இல்லை. சாதாரண கூலி வேலைக்கு போனாதான் அவனுக்கு சாப்பாடு. அப்படிப்பட்ட இருபத்தி மூணு பேர் இறந்துட்டான். இருபத்தி மூணு பேரும் கவனிப்பதற்கு கூட நாதி இல்லாமல் அந்த போராட்டத்தை தூண்டி விட்டவர்கள் அந்த இருபத்தி மூன்று குடும்பத்தை எட்டி கூட பார்க்கவில்லை. நண்பர்களே, நான் அப்பொழுதுதான் வந்து வீரவன்னியர் பேரவை நான் ஆரம்பிச்ச நேரம் தலைவர் கலைஞர் கூப்பிட்டார், யோ இவாயா அப்படின்னார். அந்த வீரவன்னியர் பேரவையின் பேர் வச்சுட்டே தலைவர் கலைஞர் தான். அவர் சொன்னாரு, ஏயா அந்த இருபத்தி மூணு குடும்பங்களும் ரொம்ப நசிஞ்சு போயிருக்குதாமே, பொங்கல் வருதியா, அந்த இருபத்தி மூணு குடும்பத்துக்கு ஏதாவது போய் செஞ்சுட்டு வாயான்னு சொன்னாரு. அந்த உத்தம தலைவர் தலைவர் கலைஞருடைய சொந்த யாருமே உதவி பண்ணலையம்மா. இருபத்தி மூன்று பேர் இறந்தான். அந்த தியாகிகளுக்கு பாத்தீங்கன்னா அப்ப ஒரு பெரிய இது நடந்தது. இருபத்தி மூணு பேரு அப்ப கூட அந்த அம்மா அப்ப வந்து எதிர்கட்சி ஆட்சியில இருந்தது. மரவெட்டி மரவெட்டின்னே சொன்னாங்க அந்த அம்மா. ஜெயலலிதா வந்து பார்த்து இந்த தியாகிகளுக்கு எல்லாம் தியாகிகளை பார்த்து அந்த மரம் வெட்டி செத்து விட்டான், மரம் வெட்டி செத்து விட்டான்னு சொல்லிட்டான். நம்முடைய தங்க தலைவர் தளபதி அவர்கள் சொன்னார்கள், மரம் வெட்டி என்று சொல்லாதீர்கள், இது இடஒதுக்கீடு போராட்ட வீரர்கள் என்று சொல்லுங்கள் என்றார். பேர் அப்படி வச்சார்.
ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தாரு.
அனைத்து வன்னியகுல சத்திரியர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த காணொலியை பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, திமுக வன்னியர்களுக்கு எதிரான வந்து பாத்தீங்கன்னா அரசியலைத்தான் தொடர்ச்சியாக பன்னெடுங்காலமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பல முறை நான் தெள்ள தெளிவாக வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தேன். மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுதும் வந்து பாத்தீங்கன்னா அதை கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சொல்லியே தீருவேன். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாமக தான் மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கு. அந்த சூழலை தான் அதிமுக வந்து பாத்தீங்கன்னா நாங்க போட்டியிடல அப்படின்ற விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா போயிட்டாங்க. அதிமுக நாங்க போட்டியிட்டோம் அப்படின்னா பாமகவுடைய வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு வங்கிய கலைக்கிற ஒரு சூழலுக்கு வந்து பாத்தீங்கன்னா போக வேண்டி வரும். அதனால நாங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இன்னைக்கு நேரடி களமாக பாமக விசஸ் திமுக அப்படின்னு மாறி இருக்கு. என்டிஏ கூட்டணியில ஒரு மனதாக வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அந்த முடிவின் வாயிலாக வன்னியர் சங்கத்துடைய மாநில துணைத் தலைவரை வந்து பாத்தீங்கன்னா வேட்பாளராக வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சு இன்னைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து பாத்தீங்கன்னா பாமக சந்திக்க போகுது, என்டிஏ கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா சந்திக்க போகுது. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல திமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா நிக்குது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி பல வந்து பாத்தீங்கன்னா கோடிகளை விக்கிரவாண்டி தொகுதிக்கு இறப்பாங்க. இறைச்சி வந்து பாத்தீங்கன்னா மக்களை வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது திசை திருப்பி ஓட்டுக்களை வாங்கி வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்கிற ஒரு சூழலுக்கு போவாங்க. இது நாம வந்து அவங்க ஆயிரத்தி எட்டு ஜனநாயகத்தை வந்து பேசுவாங்க. அந்த ஆயிரத்தி எட்டு ஜனநாயகம் பூரா வந்து பாத்தீங்கன்னா கடைசியில பணநாயகமா தான் வந்து பாத்தீங்கன்னா மாறுன்றது இங்க இருக்கிற அனைத்து மக்களுக்குமே தெரியும். திமுகவோட அரசியல் எப்படி, அவங்க எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பணத்தை வாரி இறைக்க போறாங்க, இறைப்பாங்க அப்படின்றத நம்மளால உறுதியாகவே சொல்ல முடியும். இதை நாம வந்து மறுக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல நேற்று ஜெகத்ரட்சகன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேடையில ஏறி நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்றாரு, பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்றாரு, மருத்துவர் ஐயா அவர்களை வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்றாரு. எப்படி விமர்சனம் பண்றாரு அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் இருபத்தோரு தியாகிகள் வந்து பாத்தீங்கன்னா இருந்தாங்க, அவங்கள வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா பாமக வளர்ந்துச்சு, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வளர்ந்தாங்க, அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வளர்ந்தார்கள். இப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இருபத்தோரு தியாகிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாமக என்ன பண்ணுச்சு, இருபத்தோரு தியாகிகளுடைய குடும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பென்ஷனை கொடுத்து, நான் வீரவன்னியர் பேரவை வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்ச காலகட்டத்துல கலைஞர் வந்து பாத்தீங்கன்னா என்னை கூப்பிட்டு நீ போய் வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா பணத்தை கொடு அப்படின்னு சொன்னாரு. நான் என் கைப்பட வந்து பாத்தீங்கன்னா அந்த இருபத்தோரு தியாகிகளோட குடும்பத்துக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா பணம் கொடுத்து உதவி இருக்கேன். இந்த விஷயத்தை செஞ்சது யாரு அப்படின்னு கேள்வி கேட்டா கலைஞர் அப்படின்னு தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்ல முடியும். அப்படியாப்பட்ட கலைஞருடைய திமுகவுக்கு தான் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வாக்களிக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாக்களிக்க கூடாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிறார். சரி, ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா வீரவன்னியர் பேரவை சார்பாக வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா சரி, அந்த குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா தியாகிகள் குடும்பம் அப்படின்னு இன்னைக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண் விழித்து பேச தெரிந்த ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கோ இல்ல திமுக அவர்களுக்கோ இந்த இருபத்தோரு குடும்பங்கள் இருக்கிற பிள்ளைகளுக்கும் அவருடைய படிப்புக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்ற அரசாங்க வேலை வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்திருக்கலாமே. இத்தனை ஆண்டு காலம் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள நடுத்தெருவுல வந்து பாத்தீங்கன்னா விட்டது யாரு? பாமக விட்டுருச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்கல்ல. பாமக ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆஹ் முதலமைச்சரா வந்து பாத்தீங்கன்னா ஆளலையே, முதலமைச்சர் பதவியை வந்து பாத்தீங்கன்னா வகிக்கலையே. பாமக கட்சியில இருந்து யாரும் போயிட்டு தமிழகத்துடைய முதல்வரா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உட்காரலையே. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல முதல்வர்களாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை வச்சு ஓட்டுக்களை வாங்கி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் திராவிட கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா தின்னு கொழுத்துக்கிட்டு வன்னியர்களை ஏமாத்தி வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா மாவரிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு வன்னியர்களுக்கு நாமத்தை சாத்திட்டு இருக்கிற நீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தோரு குடும்பங்களை பற்றி பேசும் பொழுது அந்த இருபத்தோரு குடும்பத்துடைய பிள்ளைகளுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அவங்களுடைய கல்விக்கு அவங்களுடைய இடஒதுக்கீடின் வாயிலாக இல்லப்பா நீங்க இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கரிசனம் காட்டுறீங்க அந்த குடும்பத்து மேல, நீங்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு தியாகிகளா வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்கல்ல, நீங்க ஏன் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்துருக்க கூடாது, அரசாங்க வேலையை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்க கூடாது, பண்ணிருக்கலாமே. ஏன் இதுக்கு முன்னாடி பண்ணலாம்னாலும் இப்ப பண்ணலாமே, ஏன் வந்து ஸ்டாலின் செய்யலாமே? அந்த குடும்பங்களை கூப்பிட்டு இருபத்தோரு குடும்பம் இருக்கீங்களாப்பா, உங்க குடும்பத்துல யாரும் கவர்மெண்ட் ஜாப்ல இல்லையாப்பா, உங்களுடைய நிலை இப்படி இருக்குதாப்பா, வாங்கப்பா வந்து நான் தான் ஆட்சி பொறுப்புல இருக்கேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வேலையை வந்து கொடுக்கலாமே, செய்யலாமே. படிச்சிருக்கிற பிள்ளைய வந்து பாத்தீங்கன்னா பார்த்து நீ டிஎன்பிஎஸ்சி எழுதிருக்கியா என்ன ஏதுன்னு வந்து பாத்தீங்கன்னா விசாரிச்சு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாமே. ஏன் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பண்ணக்கூடாதா? இதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டீங்க. ஆனா இருபத்தோரு உயிர்களுக்கு நாங்கள் தான் பின்னாடி இருந்தோம், இருபத்தோரு உயிர்களுடைய குடும்பங்களுக்கு நாங்கள் தான் பின்னாடி இருந்தோம் அப்படின்னு விக்கிரவாண்டியில இருக்கிற வன்னியர்களுடைய தலையில மிளகா அரைச்சி அவர்களுக்கு நான் பட்ட நாமத்தை வந்து பாத்தீங்கன்னா சாத்தி அவருடைய ஓட்டுக்களை வந்து பாத்தீங்கன்னா வாங்கி நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்று போயிடுவீங்க. போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் கிளிக்க போறது கிடையாது. வந்து சொல்றாரு வந்து பாத்தீங்கன்னா ஜெகத்ரட்சகன் அவர்கள், அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில எனக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருந்துச்சு. அந்த மரியாதையை வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்டர் ஆல் ஒரு டை தேர்தல போய் நின்று இப்படி வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்றி பிழைக்கும் பிழைப்புவாதம் நடத்தும் திமுகவுக்கு ஓட்டு கேட்ட ஒரு சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுடைய மேம்பாட்டை பத்தி வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் செஞ்சாரு, ஸ்டாலின் செய்யறாரு அப்படின்னு கம்பி கட்டுற வேலையை வந்து பாத்தீங்கன்னா செஞ்சாரு பாருங்க ஜெகத்ரட்சகன். அப்பொழுதே வந்து பாத்தீங்கன்னா அவர் மீது வந்து பாத்தீங்கன்னா வைத்திருந்த சிறு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா குறையுது. எப்படி குறையுது? திமுக கட்சியில் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா சில நபர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு மரியாதை இருக்கு. ஆஹ் சிலர்கள் சொல்லலாம், நான் குறிப்பிட்டு பேச விரும்பல. அவர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற மரியாதையும் இந்த சமூகத்தின் மீது, இந்த சமூகத்துல இருக்கிற யாரோ ஒருவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் மீது இருக்கிற மரியாதையும் இப்படியாப்பட்ட ஒரு சூழலை வந்து பாத்தீங்கன்னா திமுக ஓட்டு கேட்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வன்னியருடைய வாழ்வியல் மங்கடிச்ச மழுங்கடிச்ச வன்னியருடைய வாழ்க்கையை சீரழிச்ச இன்னைக்கு இருக்கிற ரெண்டரை வருஷத்துல வன்னியருடைய இடஒதுக்கீடு இருந்தா எத்தனையோ பிள்ளைகளுடைய கல்வி வேலைவாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க சாத்தியப்பட்டிருக்கும். இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறை ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து பாத்தீங்கன்னா போயிருக்கும். அவன் அஞ்சு மார்க்ல மூணு மார்க்ல ரெண்டு மார்க்ல ஒரு மார்க்ல வந்து பாத்தீங்கன்னா எம்பிசி கோட்டால வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இன்னைக்கு வரைக்கும் வேலைக்கு போக முடியாம எத்தனையோ வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கிற வன்னிய ஆண் பெண் பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறான். அந்த குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாத்தீங்கன்னா மேம்பட்டு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை வந்து பாத்தீங்கன்னா தடுத்து ரெண்டரை வருஷமா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை தடுத்து நிறுத்தி இருக்கிற திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மான வெக்க சூடு சொரணை இல்லாம அவர்களுக்கு வாக்களிங்க, வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக தான் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு பொய்யை வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து பாத்தீங்கன்னா பேசுறீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களையும் வன்னியர் சமூகத்தையும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் பாழங்கடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நான் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா தெரிய வேண்டிய கிடையாது. விக்கிரவாண்டி தொகுதியில இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா இதை பற்றி சிந்தனை செய்யணும். நீங்க எந்த கட்சியில இருந்தாலும் சரி, திமுக உங்களை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் ஐநூத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா காசு கொடுத்து உங்களுடைய ஓட்டை வாங்கி உங்களை வந்து பாத்தீங்கன்னா நடுத்தரவுல விட்டுட்டு போயிடுவான். எப்படி நடுத்தரவுல விட்டுட்டு போயிடுவான். அப்படியாப்பட்ட ஒரு சூழலை வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் நீங்கள் நம்பி அவர்களை நம்பி வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்றம் தான் அடைவீர்கள் அப்படின்னா வன்னியருடைய அடுத்த தலைமுறையை வந்து பாத்தீங்கன்னா யாராலையும் காப்பாற்ற முடியாது. உங்க பிள்ளைகளுடைய கல்வியை வந்து பாத்தீங்கன்னா யாராலையும் காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு லட்ச லட்சமா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா கல்வியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்க பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்க. போய் வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கும் போது வந்து பாத்தீங்கன்னா சும்மா சேர்த்துக்கிறானா லட்ச லட்சமா காசு வாங்குறான். நீங்க மீறி கேட்டா வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க பள்ளிகள் வந்து பாத்தீங்கன்னா தரம் மிக பெருசா இல்ல, என் வீட்டு பிள்ளைய வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கவர்மெண்ட்ல சேர்க்க மாட்டேன், பிரைவேட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா போய் சேர்ப்பேன், சிபிஎஸ்சில தான் வந்து பாத்தீங்கன்னா சேர்ப்பேன். இன்னைக்கு சிபிஎஸ்சி தாண்டி போயிட்டு இருக்கு, லட்சங்கள்ல போகுது. எல்கேஜி பிரிகேஜி ஒன்னாவது ரெண்டாவது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட லட்சங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா போகுது. அவன் வந்து பாத்தீங்கன்னா பத்தாவது முடிக்கிறதுக்குள்ளேயே இருபது லட்ச ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரைவேட் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ற ஒரு சூழலுக்கு தான் நல்ல தரமான கல்வி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற மாநில அரசுகள் இங்க ஆண்டுட்டு இருக்கிறவங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு விதைச்சிட்டு இருக்கான். அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல இருக்கிற நம்மளுடைய உழைப்பை பூரா வந்து பாத்தீங்கன்னா திண்டு கொளுத்துக்கிட்டு நம்மளுடைய இடஒதுக்கீட்டை வந்து பாத்தீங்கன்னா தட்டி பறிச்சுக்கிட்டு வந்து நம்ம இடஒதுக்கீட்டை நமக்கு கொடுக்காம எவ்வளவு சூழல்களை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாற்றி பிழைக்கும் அந்த கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்கு செலுத்துறோம் அப்படின்னா நம்மளை விட வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்வாதிகள் இந்த மண்ணுல எந்த ஒரு சமூகம் இருக்கும் அப்படின்னு வன்னியர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கணும். ஒவ்வொரு காணொலியிலும் நான் வந்து பாத்தீங்கன்னா தெளிவா சொல்றேன், திமுக நம்மளை வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்தி பிழைக்கிறாங்க. ஏமாத்தி மட்டும் கிடையாது, இந்த சமூகம் முன்னுக்கே வரக்கூடாதுன்றதுல ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கிறாங்க. நான் அடுத்தடுத்த காணொலிகளை பதிவு பண்ண போறேன். அந்த காணொலிகள் தொடர்ச்சியா பாருங்க.
திமுக எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை கருவறுக்க வந்து பாத்தீங்கன்னா எப்படியாப்பட்ட வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நான் பேசும் பொழுது உங்களுக்கு புரியும். அவ்வளவு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா திமுக நமக்கு எதிராக பண்ணிட்டு இருக்கு. வட தமிழகத்துல இருக்கிற வன்னியர்களை கருவறுக்கிற ஒரு வேலையில வந்து பாத்தீங்கன்னா திமுக முழு வந்து பாத்தீங்கன்னா விஷயத்தோட வந்து பாத்தீங்கன்னா களமிறங்கி இருக்கு. இந்த விஷயம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா காணொலிகளா பேச போறேன். ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா பார்த்து வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்குங்க, விழிப்புணர்வு வந்து பாத்தீங்கன்னா அடைஞ்சுக்குங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா களமாடணும். நம்மளுடைய ஒற்றுமையை வந்து பாத்தீங்கன்னா விதைக்கிற ஒரு இடத்துக்கு நாம போகணும். கண்டிப்பா விக்கிரவாண்டி தொகுதியில நாம வெற்றி பெற்றோம் அப்படின்னா ஒரு ஆறாவது சட்டமன்ற ஆஹ் வேட்பாளரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் வந்து பாத்தீங்கன்னா அங்க போவாரு. கண்டிப்பா நம்மளுடைய இடஒதுக்கீடை பற்றி வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல பேசுறதுக்கு நம்மளுக்கு இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பலமா மாறும். இதே ஜெகத்ரட்சகன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேசுறாருல, சட்டமன்றத்துல இருக்கிற வன்னிய அமைச்சர்களை கூப்பிட்டு, ஏப்பா வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்களே, பேசுங்கப்பா, ஸ்டாலின் சொல்லுங்கப்பா, சொல்லி வந்து பாத்தீங்கன்னா நமக்கான வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா பெற்றுக் கொடுக்க பாருங்கப்பா அப்படின்ற விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா ஜெகத்ரட்சகன் அவர்கள் பேசலாமே. மேடையில அந்த வார்த்தையே வரலையே. அன்புமணியை வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் ஆக்குனது கலைஞர், ஆஹ் வன்னியர்களுக்கு இட இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா காசு கொடுத்தது கலைஞர். நான் அவர் விட்டு பணத்தையா எடுத்து கொடுத்தாரு. ஆஹ் அவர் விட்டு கஷ்டப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா கல்லு உடைச்சு ஆஹ் மண்ணு தூக்கி இல்ல வந்து பாத்தீங்கன்னா நிலத்துல போய் வேலை செஞ்சு தண்ணி கட்டி பாத்தி கட்டி வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாமை பண்ணி அந்த வெள்ளாமையில வந்து காசை எடுத்துட்டு போய் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு இருபத்தோரு தியாகிகளுக்கு கொடுத்தாரு. என் வீட்டு வரி பணம், நான் கஷ்டப்பட்டு கட்டுற வரி பணம், என் வீட்டு பிள்ளைகளுடைய கல்வியை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா சுரண்ட முடியுமோ அவ்வளவு தூரம் சுரண்டி வந்து பாத்தீங்கன்னா பிழைக்கிற பணம் எங்களுடைய இடஒதுக்கீடின் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளுடைய அரசாங்க வேலை வாய்ப்புகள் மூலம் எவ்வளவு ஒருத்தருக்கு கொடுத்து நீங்க வாங்குற லஞ்சத்தோடைய அந்த பணம், அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு கொடுத்துவிட்டு நாங்கள் தான் வன்னியர்களுக்கு பாதுகாவலர்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்க அப்படின்னா வன்னியர்கள் எவ்வளவு பெரிய முட்டாள்வாதிகளாக நம்ம வாழ்றோம் அப்படின்னு இதை விட வந்து பாத்தீங்கன்னா பெரிய எடுத்துக்காட்டை மீண்டும் மீண்டும் என்னால சொல்ல முடியாது. விக்கிரவாண்டியில இருக்கிற வன்னியர்களே ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆசைப்படுங்க, வாங்கிக்கிங்க, அது உங்களுடைய பணம். ஓட்டை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பாமக குத்துங்க. ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் நான் அதை தான் சொல்ல விரும்புறேன். ஆனா அவருடைய வெற்று பேச்சுகளை நம்பி, அவருடைய வெற்று விஷயங்களை நம்பி நீங்க மீண்டும் திமுகவுக்கு வாக்களித்தீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த தலைமுறையா நிற்கிற பிள்ளைகளுடைய எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறி, கேள்விக்குறி, கேள்விக்குறிதான். இதை விட நான் வந்து பாத்தீங்கன்னா எதுவும் சொல்ல முடியாது. அடுத்தடுத்த காணொலிகளை வந்து பாத்தீங்கன்னா நான் இன்னும் பதிவு பண்ண போறேன். ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஷாக்கான நியூஸ் எல்லாம் வரப்போகுது. வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்தியை நம்ம மக்கள் கிட்ட எடுத்து போய் சேருங்க. குறிப்பாக விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் நான் இன்னைக்கு பேசியிருக்கிற இந்த காணொலியை வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சேருங்க. அந்த மக்களுக்கு விழிப்புணர்வை வந்து பாத்தீங்கன்னா வரவைங்க அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கொட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தாம.
பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.